பாரம்பரிய சமையல் பாத்திரங்கள் மற்றும் பொருட்களுக்கான சிஸ்டா நிறுவனத்தின் கண்காட்சி கோவையில் கல்லாலும் இரும்பு, பித்தளை, செம்பு போன்ற உலோகங்களாலும் தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய சமையல் பாத்திரங்கள் மற்றும் அழகு பொருட்களுக்கான கண்காட்சி நடைபெற்றது. சமீப காலமாக பாரம்பரிய உணவு முறை குறித்த விழிப்புணர்வுகள் அதிகரித்து வரும் நிலையில் பாரம்பரிய சமையல் பாத்திரங்கள் தேடுதலிலும் அதிக ஆர்வம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் சென்னை மற்றும் பெங்களூரில் செயல்பட்டு வரும் ஜிஸ்டா நிறுவனம் பாரம்பரிய சமையல் பாத்திரங்கள், அழகு கலை பொருட்கள் விற்பனையில் ஈடுபட்டுள்ளனர். ஆன்லைனிலும் செயல்படும் ஜிஸ்டா இந்தியா முழுவதும் வாடிக்கையாளர்களை கொண்டுள்ளது. இந்நிலையில் கோவையில் 3 நாள் கண்காட்சியை ஜிஸ்டாவின் இயக்குநர்கள் மீரா ராதாகிருஷ்ணன், அர்ச்சிஷ் மாதவன், வரிஷ்டா சம்பத் ஆகியோர் ஒருங்கிணைத்துள்ளனர். விற்பனை கண்காட்சியாக மட்டும் இல்லாமல் பாரம்பரிய சமையல் பாத்திரங்கள் குறித்த அனைத்து பயன்கள், உபயோகப்படுத்தும் முறைகள் குறித்தும் தெரிந்து கொள்ளும் வகையில் கண்காட்சி உள்ளது. முன்னதாக நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக ரீனா கோத்தாரி, சந்தோஷி ராஜேஷ், அபர்ணா சுரேன், ரூபா மோகன்தாஸ், ரோஷினி கோத்தா, ஹரி பிரியா ஆகியோர் கலந்து கொண்டனர். கண்காட்சியில் குறிப்பாக கல்சட்டிகள், உரளிகள், ஈய பாத்திரங்கள், இரும்பு சட்டிகள், வெண்கல யானைகள், சொம்புகள் என கல்லாலும் உலோகங்களாலும் தயாரிக்கப்பட்ட பாரம்பரிய சமையல் பாத்திரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. பல்வேறு விதமான கெமிக்கல் கோட்டிங் நிறைந்த பாத்திரங்களை பயன்படுத்துவதால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வு அதிகரித்துள்ள நிலையில் உணவோடு சேர்த்து இரும்பு சத்து, ஹீமோகுளோபின் குறைபாடு நீக்குவது என ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் பாரம்பரிய சமையல் பாத்திரங்களை வாங்க ஜிஸ்டாவின் கண்காட்சியை காண பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர்.
It is calm. Basically, you're drinking calm, pure water. There is nothing to do with skin, there is nothing to do with obesity, and I should be right now 45 kgs if I've been drinking this for quite a few years.
Yeah, they'll be internally so many
That's all happens. So this is from that by UNESCO as intangible cultural heritage, which is from Punjab, Jandiala Guru. அவங்க brass plate they start the work. They work from the raw material. Plate ஆகி, plate தாம்பாளம் ஆகி, இல்ல plate இந்த shape ஆகுற வரைக்கும் they will work. இந்த இது வந்து உத்தரப்பிரதேஷ், இதெல்லாம் தமிழ்நாடு, இதெல்லாம் They do from an ingot.
Okay, thank you.
So ஒரு ராக் மாதிரி you will get the bronze. அதை ஹீட் பண்ணி they make charcoal. Heating. ஆமா, அவங்க they will not polish it. So இது வந்து their ancestors were instrumental in building Puri Jagannath. காலத்துல ரயில் ஜேர்னில ஸ்டாப் எங்க அம்மா ஞாபகம், எங்க அம்மா சொல்லுவாங்க.
My அத்தம்மா had.
And so, for example, the 10 years, 99.6 and they're supposed to print effective. The standard for Kantha, for example, has to be 78.8. Quality standard. Quality is very quality Archish, follow your favorite along the
இந்த கல்
If I go there, I stay. So அவங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணி I'll just leave it where I took it from. But then the concept and quality started so when அங்க போய் நம்ம டெல்லி பக்கத்துல பார்த்தோம்னா Prefer ஏன்னா we're not standing true to what they say. அதனால this is rich in iron. Yeah, மணிப்பூர்ல pregnant women இதுல சமைப்பாங்க. Morning sickness வரலாம். And probably also because of
Only the problem starts in the
This one is from, this is Varanasi. இதெல்லாம் வாரணாசி.
Okay.
வாரணாசியோட டிஃபரன்ஸ் என்ன, it's made of single wood. எட்டிக்கொப்பக்கா வந்து they make different parts and stick it. Varanasi வந்து single wood carving. Varanasi is known for its
Okay ma'am, thank.
வணக்கம். என் பேர் Meera, one of the directors of Zishta. நாங்கள் ஜிஸ்டான்ற கம்பெனி வந்து நம்ம ஹேண்டிகிராஃப்ட்ஸ் எல்லாம் திருப்பி கொண்டு வரணும், அந்த காலத்துலேருந்து இருக்கிற பழைய ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கொண்டு வரணும், அந்த காலத்து ஆர்டிசன்ஸை வந்து வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணது 2016இல் 7 இயர்ஸ் ஆச்சு. இப்போ நாங்கள் 15 ஸ்டேட்ஸில் வேலை பண்ணுறோம். 650 ஆர்டிசன்ஸாக அவங்க வந்து எங்களுக்காக ப்ராடக்ட்ஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து ஆல்மோஸ்ட் 800-900 ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க. நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ப்ராடக்ட்ஸ் இருக்குங்க. ஸோ எங்களோட ஸ்பெஷாலிட்டி வந்து மிஷின் மேட் இல்லாமல் எல்லாமே கைவினை பொருட்களாக கொண்டு வரது தான் எங்களோட ஸ்பெஷாலிட்டி. உதாரணமாக எடுத்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கோங்க. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வந்து கல்ச்சட்டி, ஈயச்சொம்பு, நம்ம தமிழ்நாட்டில் வந்து பித்தளையும் ஃபேமஸ்ஸு, பித்தளை, இரும்பு அதெல்லாம் தமிழ்நாடு ஃபேமஸ்ஸு. ஸோ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து அந்த ப்ராடக்ட்ஸ்லாம் கொண்டு வரோம். ஒரு உதாரணத்துக்கு மகாராஷ்டிரா வந்து செம்பு, அதாவது காப்பர், பித்தளைக்கு ரொம்ப ஃபேமஸ். மகாராஷ்டிராவில் அது ஒர்க் பண்ணுறோம். மணிப்பூரில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோன் பாட்ரின்னு இருக்குது. அந்த மணிப்பூர் ஸ்டோன் பாட்ரி ரொம்ப ஃபேமஸ் அவங்களோடது. அது வந்து பாட்ரி, பாட்டர்ஸ் வீல் இல்லாமல் பண்ணுற ஒரு பாட்ரி. அதனால் மணிப்பூர்லேருந்து அங்கே வேலை பண்ணுறோம். ஒரிசா எடுத்துட்டிங்கன்னா வந்து கான்சான்னு சொல்லுவாங்க. அது ஆக்சுவலி வெங்கலம். ஆனால் வெங்கலத்தில் வந்து பர்சன்ட் காப்பர், பாக்கி வந்து டின் இருக்கும். அதில் என்னென்னா வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லது அந்த வெங்கலத்தில். அது வந்து கான்சான்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம ஊர் வெங்கலத்தில் காப்பர் ஜாஸ்தி. அதனால அது வந்து ஒரிசாவில் வேலை பண்ணுறோம் நாங்கள். பஞ்சாபில் பார்த்தீங்கன்னா பித்தளை. நம்ம நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய பித்தளை, பஞ்சாபில், உத்தரப்பிரதேஷில் எல்லாத்துலேயும் நிறைய இடத்துல பித்தளையில் ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஓவராலாக நம்ம எங்கெங்கேருந்து என்னென்ன கொண்டு வரோம் அப்படின்னு இப்போ ஸ்டேட்ஸில். இப்போ வந்து நிறைய பேர் வந்து உடல் ஆரோக்கியத்துக்காக நிறைய கேட்குறாங்க. இந்த மாதிரி சமைக்கிற பாத்திரம், தண்ணி குடிக்கிறது அந்த மாதிரி. இப்போ நீங்கள் காப்பரில் தண்ணி குடிச்சிங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து கிருமிகளெல்லாம் அழிச்சிரும் காப்பர். ரெண்டாவது அசிடிக் வாட்டரை நியூட்ரலைஸ் பண்ணும். ஸோ நமக்கு வயிற்றுக்கு நல்லது. மூணாவது வந்து நம்ம ஏன்ஷியன்ட் சயின்ஸில் சொல்லுவாங்க வந்து காப்பர் வந்து வாட்டருக்கு பிராணா ஆட் பண்ணும்னு சொல்லுவாங்க. பேசிக்கலி அந்த மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா அந்த மாலிக்யூல்ஸ் வந்து அஜிடேட்டடாக இருக்கும், காம் பண்ணி விட்டுரும். ஸோ உங்களுக்கு காம் அண்ட் பியூர் வாட்டர் குடிப்போம். அதுதான் உங்களுக்கு காப்பர் ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து சமையல் பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஃபாஸ்ட்டாக சமைக்கலாம். ஸோ நமக்கு வந்து எல்லாத்தையோட எடுங்க, சீக்கிரம் சமைக்கும். ஏன்னா சமைக்கலாம். நம்ம பாத்திரம் வந்து ஹீட்டை ரீட்டைன் பண்ணும், ஈவனாக குக் பண்ணும். ஸோ அது வேகிறது, சமையல் ஆகிறதெல்லாம் சீக்கிரமாகவும் ஆகும், கரெக்டாகவும் ஆகும். ரெண்டாவது எடுத்துட்டிங்கன்னா வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஹெல்த் பெனிஃபிட்ஸ்னு வந்தோம்னா ஒரு ஒருக்கும் ஒரு ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ கல் சட்டியோ இல்லை மணிப்பூரி பாட்டரியோ எடுத்திங்கன்னா வந்து it kills harmful ஜெர்ம்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ கிருமிகளை வந்து அழிக்கும். கான்சால சாப்பிட்டா கூட அப்படி தான் சொல்லுவாங்க, பியூரிஃபை பண்ணும் ஃபுட்டு அப்படிம்பாங்க. இன்ஃபேக்ட் வந்து அந்த காலத்தில் வந்து அது அந்த சோல்ஜர்ஸ்க்கெல்லாம் விஷம் வச்சு சாப்பாடு கொடுக்கக்கூடாதுன்னு கான்சால போடுவாங்க. ஸோ தெரிஞ்சிடும் அது விஷம் இருக்கான்னு. அந்த அளவுக்கு வந்து அது வந்து காட்டி கொடுக்கும். ஸோ கிருமிகளை பியூரிஃபை பண்ணும். நம்ம சமைக்கிற பாத்திரம், சாப்பிட்ற பாத்திரம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதை தவிர உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இன்டெஸ்டைன் ஒரு ஒன்றுக்கும் ஒரு ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. இன்டெஸ்டைனுக்கு நல்லது. சிலது வந்து rich in iron, magnesium, calcium, zinc, அதெல்லாம் நமக்கு ரொம்ப தேவையான மினரல்ஸ் அதெல்லாம். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஜிங்க்கு டேப்லெட்லாம் 5 இயர்ஸ் அட்வர்டைஸ் பண்ணுறாங்க. ஒரு முன்னாடி அதுக்கு முன்னாடி ஜிங்க் டேப்லெட்லாம் காமன் பீப்புளுக்கு அட்வர்டைஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் இதில் சமைச்சு நம்ம இதில் சாப்பிடும்போது உங்களோட உணவுலையும் அந்த சத்து இருக்கும், நீங்கள் சமைக்கிறதுலையும் அந்த அடிஷ்னல் சத்து அது கூட சேரும். ஸோ அதுக்காக வந்து நம்ம பீட்சா இதில் பண்ணுறது சத்துங்கிறத விட நம்ம கீரையோ நம்மளோட பருப்போ <clears throat> நம்ம சமையலை வந்து இந்த பாத்திரத்தில் பண்ணும்போது அதுக்குன்னு ஏற்ற சத்து நல்லாயிருக்கும். இப்போ நாங்கள் வந்து கஸ்டமர்ஸ் கிட்ட ப்ராடக்ட்ஸை கொண்டு வரணுங்கிறதுனால இப்போ கோயம்புத்தூர் வந்திருக்கோம். 3 நாள் எக்ஸிபிஷன் நடக்குது. இன்னைக்கு, நாளைக்கு, நாளன்னைக்கு 23 பிப்ரவரி வந்து 25ஆம் தேதி பிப்ரவரி வரைக்கும். எல்லாரும் கண்டிப்பாக வாங்க. ரேஸ் கோர்ஸ் ரோடில் நடக்குது. ஆரிகா அப்படின்னு OHRIGA, நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணலாம். அந்த மியூசிக்கல் டவர் இருக்குது ரேஸ் கோர்ஸ் ரோடில். அந்த ரெட் ஃபீல்ட்ஸ் புளியக்குளம் அந்த இடத்துல அந்த லொக்கேஷன் இருக்குது. கண்டிப்பாக வாங்க. நாங்கள் எல்லாரும் இங்கே எதுக்காக இருக்கோம்னா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக இருக்கோம். என்னது நீங்கள் கேள்விகள் என்ன வேணாலும் கேளுங்க. உங்களுக்கு எவ்வளவோ டவுட்ஸ் இருக்கும். இதை எப்படி மெயின்டைன் பண்ணணும், இதில் எது சமைக்கலாம், சமைக்கக்கூடாது, நான்வெஜ் பண்ணலாமா, எந்த கேள்வி இருந்தாலும் நீங்கள் வாங்க. நாங்கள் நிறைய சயின்டிஃபிக் ரிசர்ச் பண்ணியிருக்கோம். அதுக்கு பேஸ் பண்ணி உங்களுக்காக நாங்கள் சொல்கிறோம். அஃப்கோர்ஸ் நீங்கள் வந்து இங்கே வர முடியல அப்படின்றவங்களுக்கு வந்து எப்படி ஆர்டர் பண்ணணும்னா ஆன்லைனில் இருக்கும். zishta.com, www.zishta.com, அதில் ஆர்டர் பண்ணலாம். ஆனால் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். உங்களை சந்திக்கிறதுல, உங்களை பார்க்குறதுல, உங்கள்கிட்ட பேசுறதுல ரொம்ப சந்தோஷப்படுவோம்.